ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு குருவாயூர் கோவிலுக்கு வழங்கப்பட்ட பத்மநாபன் சொல்லப்படுற யானை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டுல இருந்து குருவாயூர் கோவில் சுவாமிய தன்னோட முதுகுல ஊர்வலமா எடுத்துட்டு போக தொடங்குச்சு. கஜரத்னான்னு சொல்லப்பட்ட பட்டம் பெற்ற குருவாயூர் கோயில் யானை பத்மநாபன் எண்பத்தி நாலு வயசுல மரணம் அடையும் போது ஒட்டுமொத்த கேரள மக்களை கண்ணீர் கடல்ல ஆழ்ந்தாங்க. ஏன்னா கொம்பன் யானையான பத்மநாபனோட வரலாறுகள் அப்படி. நிலம்பூர் காட்டுல பிறந்த இந்த யானைய ஆலந்தூர்ல உள்ள ஒருத்தர் தான் வளர்த்து வந்தாரு. அவர்கிட்ட இருந்து ஒற்றப்பாலத்தை சேர்ந்த ஈபி சகோதரர்கள் வாங்கி குருவாயூர் கோவிலுக்கு வழங்கினாங்க. பதினாலு வயசுல குருவாயூர் கோவிலுக்கு வழங்கப்பட்ட பத்மநாபனோட கம்பீரத்தை பார்த்த தேவசம் போர்டு கஜரத்னா அப்படிங்கிற பட்டத்தை ரெண்டாயிரத்தி நாலுல வழங்குச்சு. இது மட்டும் இல்லாம இன்னும் பல விருதுகளையும் வாங்கியிருக்கு இந்த பத்மநாபன் யானை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு குருவாயூர் கோவிலுக்கு வழங்கப்பட்ட பத்மநாபன் அப்படின்னு சொல்லப்படுற யானை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டுல இருந்து குருவாயூர் கோவில் சுவாமியை தன்னோட முதுகுல ஊர்வலமா எடுத்துட்டு போக தொடங்குச்சு. நாட்டுல வளர்க்கக்கூடிய யானைகள்லயே மிகப்பெரிய யானை அப்படிங்கிற பெயரும் இந்த யானைக்கு தான் இருந்தது. குருவாயூர் கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் பத்மநாபன் யானையோட புகைப்படத்தை விரும்பி